அன்பார்ந்த உறவுகளே, தென்காசி நகராட்சி எல்லைக்கு உட்பட்ட தென்காசி welcome நகருக்கு பக்கத்தில் மங்கம்மா சாலைக்கு மேற்க வேல் நகர் என்ற பகுதியில் அருமையான இடம் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். 4 சென்ட் ஒரு ஃப்ளாட்டாகவும் 15 சென்ட் ஒரு ஃப்ளாட்டாகவும் கொண்டு வந்திருக்கோம். இந்த இடம் வந்து ஓரளவுக்கு ரேட்டு சொல்கிறாங்க. வாங்க, நேரில் வாங்க, பேசிக்கலாம். இந்த இடத்தில் மிக அருகாமையில் கூட தென்காசி அரசு மருத்துவமனை இருக்குது, தென்காசி புதிய பேருந்து நிலையம், அதே போன்று கலெக்டர் ஆஃபீஸு, புதுசாக கட்டப்பட்ட கலெக்டர் ஆஃபீஸு, இப்படி அதிகமான சிட்டியான ஒரு இடத்துல இந்த இடத்த சுற்றி பாருங்கள், ஃபுல்லாக வீடு தான். இந்த இடத்த சுற்றி ஃபுல்லாக வீடுகள் நிறைந்த இடம். தேவையான அன்பான உறவுகள் கீழ்கண்ட நம்பருக்கு தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். தென்கை சாரல் சோசியல் மீடியா சார்பாக உங்கள் அன்பு சகோதரன் கொலம்பஸ் மீரான். இந்த பாருங்கள், இந்த இதில் இருந்து இந்த போல் இருக்குது, இது வரைக்கும் 4 சென்ட் விற்பனைக்காக வந்துள்ளது. சரிங்களா? இதை பார்த்துங்க. அதே மாதிரி இந்த இடத்துல இருந்து இங்கே பாருங்கள், இந்த இடத்துலேருந்து இது ரோடு, இந்த வழியாக வந்தால் 15 சென்ட். இந்த வேலியிலேருந்து இந்த பாருங்கள், வடக்கு ஒரு வேலி இருக்குது, இந்த வீடு வர 15 சென்ட். இதுவும் விற்பனைக்காக இருக்குது. சரிங்களா?